சார், இப்போ முதல் கேள்வியே வந்து நம்ம ஏற்கனவே கடந்த வாரங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருவர் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்துல சிக்க போறாரு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்போ வந்து அது அதானியா இருக்கும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கல. ஸோ இப்போ அதானி ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எப்படி சார் இந்த விஷயத்துல ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா? அவர் கைது செய்யப்படுவாரா இந்த பங்குச்சந்தை சரிவுனால?
கண்டிப்பாக இதுக்கான முழு நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால தான் மக்கள் வந்து எவ்வளோ விஷயங்கள் ஷேரில் போட்டு எவ்வளோ பணங்கள் போட்டு அவங்க அழிஞ்சிருக்காங்க, ஏமாந்துருக்காங்க, எவ்வளோ பணம் லாஸ் ஆகிருக்கு. சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து மக்களோட பணங்கள், மக்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த டைமில் இதுக்கான ஒரு முடிவுகள் கண்டிப்பாக எடுத்துருவாங்க. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் இது முடிவு எடுக்கும். அது இல்லாமல் இது ஃபாரினில் வந்து பிரச்சனையாக இருக்குது. ஸோ வெளிநாட்டில் அமெரிக்கனோட வழியில் வந்து பிரச்சனையாக இருக்குது. அங்கே வந்து ஸ்கேம் நடந்திருக்கு. அந்த ஸ்கேம் ஏற்கனவே நான் சொன்னேன், ஒரு பெரிய ஸ்கேம் நடக்கும், ஒரு மிகப்பெரிய இந்த இவர் அதான் இந்த மாதிரி இது கண்டிப்பாக கைதாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த மாதம் இதுக்கான நிறைய முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது இல்லாமல் இன்னொருத்தரும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அவரும் இதில் மாட்டுவாங்க, அதில் இன்வால்வ் ஆவாங்க, இல்லை வேறு இதில் ஸ்கேமில் மாட்டி அதுக்கான வழிகள் ஏற்படும். கண்டிப்பாக அதுக்கான முடிவு கிடைக்கும். இது இல்லாமல் இந்த ஷேர் இறங்குனால கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கோடி இறங்கியிருக்கு. இதில் எவ்வளோ பேர் சின்ன சின்ன ஆளுங்க சின்ன சின்ன விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆளுங்க இருபதாயிரம் போடுறாங்க, பத்தாயிரம் போடுறாங்க, ஒரு லட்சம் போடுறாங்க. நான் ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஷேர்ஸ் விஷயத்தில் ரொம்ப இன்வால்வ் ஆகாதீங்க. ஸோ அந்த ஷேரில் ஏதோ ஸ்கேம் நடந்துன்னு இருக்குன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நடந்திருக்கு. ஸோ மக்கள் ஒரு கவனமாக இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் போகாதீங்க. நிறைய பணம் வருது, டக்கு டக்குன்னு ஏறுதுன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம். எந்த ஒரு மார்க்கெட்லையுமே ஒரு பொருள் வந்து அதிகமாக விற்காமல் அந்த ஷேர் ஏறாது. எந்த ஒரு மார்க்கெட்லையுமே அந்த ப்ராடக்ட் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகாமல் அந்த ஷேர் ஏறாது. ஸோ ஒரு சில பர்டிகுலர் ஷேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயின்னு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், டாட்டா, ரிலையன்ஸு, சில ஷேர்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான லெவலில் எடுத்துன்னு போவாங்க. டாட்டா அது என்றைக்குமே ஒரு கரெக்டான லெவலில் போகும். ஏன்னா எந்த ஒரு காரணத்துக்கும் அவங்க அந்த இது மீறி போக மாட்டாங்க. அந்த ஒரு செயல் கரெக்டாக இருக்கும். ஒரு டிவிடெண்ட் கிடைக்கணும்னா, டிவிடெண்ட் வழி வரணும்னா அது பர்டிகுலர் டிவிடெண்ட் கரெக்டாக கிடைக்கும். ஸோ இதை பார்த்து திரும்ப நல்லா படித்து திரும்ப செய்கிறவங்க ஒரு பார்த்து அதுக்கான வழிமுறையாக பண்ணுறது தான் அந்த ஷேர்ஸ் நல்லது. இனிமேட்டு வர காலங்கள் இது இல்லாமல் இன்னொரு பெரிய குரூப்பு அமெரிக்காலேயோ இன்னொரு இடத்துலையோ இது மாட்டதான் போகுது. ஒரு பெரிய லெவலில் இது மாட்டிக்கிற நிலமை வரும். இதுக்கான வழிமுறைகள் கண்டிப்பாக வர ஒரு முடிவு எடுத்துருவாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அதுக்கான வழிமுறைகள் இருக்குன்றதை சொல்கிறேன். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு நல்ல வழி தான் பண்ணியிருக்கு. இப்போ இதுக்கான வழிமுறைகளை வந்து ஃபுல்லாக நம்ம ஷேர்ஸ்லாம் இறக்கின்னு சொல்கிறீங்க. யாரோ யார் ஸ்கேம் பண்ணாலும் அவங்கள ஒரு தெளிவான வழி வெளிச்சத்துக்கு எடுத்துன்னு வந்துடுச்சு. ஸோ இனிமேட்டு அவங்க ஒரு வழிமுறையை பண்ணிவிடுவாங்கன்றதை சொல்கிறேன்.